என் இனிய உறவுகளே, நாம் இன்று 10/4/25 இருக்கின்றோம். தூய ஆவியானவரே, எங்களை வழிநடத்தும் இந்த நாள் முழுவதுமாக நூன் துணையின்றி எங்களால் இவ்வுலகில் வாழ இயலாது. ஏனென்றால் நீரே எங்கள் துணையாளன் என்பதை இறைமகனாம் இயேசு எங்களுக்கு அறிவித்ததை நாங்களும் தொடர்ந்து உதவியோடு நாம் வாழ்ந்து கொண்டு வாழ ஆசைப்படுகின்றோம். அன்னையின் அன்பிலும் நாம் தினம் தொடர்ந்து வாசித்து கொண்டு வருகிற சங்கீத தொடர்ச்சி 78, 28, 29, 30. இந்த தவ நாட்களில் இயேசுவின் பின் செல்வோம் அன்னையோடு கல்வாரி பயணத்திற்கு. நாம் தொடரும் சங்கீத நாம் தொடர்ச்சியின் பிறகு நான் இன்றைய வாசகம் தொடக்க நூலிலிருந்து 17:3-9. இன்றைய தூய நற்செய்தி வாசகம் யோவான் 5:8, 51, 59. நாம் சிலுவை பாதை என்பது புதிய பாதை. ஏற்கனவே உள்ள பாதையில் பயணிக்க முயற்சிப்பதை விட பாதையே இல்லாத இடத்தில் ஒரு புதிய பாதையை உண்டாக்கி அதில் நமது தடயத்தை பதிப்பதுதான் ஒரு புதிய சாதனையின் முயற்சியாக அமையும். தடைகள் இல்லாத பாதையில் நாம் நடக்க விரும்பினால் அது எங்கே போய் சேர்கிறது என்பதை நம்மால் அறிய முடியாது. மலைகள், குன்றுகள் அனைத்திலும் பாதைகள் உண்டு. ஆனால் பள்ளத்தாக்கிலிருந்து நாம் அதனை பார்த்து நினைக்கும் போது அவைகள் நம் கண்களுக்கு தெரிவதில்லை. எனவே புதிய பாதைகளை கண்டுபிடித்து அவற்றில் பயணிக்கும் போது தான் நமது வாழ்வு அர்த்தப்படுகிறது. நம்மையே நாம் தொலைக்காத வரையில் நம்மால் அழகான பாதைகளை கண்டுபிடிக்க முடியாது. குறுகலானதும் வளைவானதுமான பாதைகளை கண்டுபிடித்து அவற்றில் நாம் பயணிக்கும் போது அன்போடும் மிகுந்த மரியாதையோடும் அதில் நாம் பயணம் செய்ய முடியும். ஆம், இயேசு ஒரு புதிய பாதையை தேர்ந்தெடுத்தார். அதுதான் சிலுவை பாதை. இடுக்கமான வாயில் வழியே நுழைய வருந்தி முயலுங்கள், ஏனெனில் பலர் உள்ளே செல்ல முயன்றும் இயலாமல் போகும். லூக்காஸ் 13:24 சொல்வது போல இயேசு இவ்வாறு சொல்கின்றார். இயேசுவின் புதிய பாதை சவால்களும் சங்கடங்களும் நிறைந்த பாதை, வலிகளும் துன்பங்களும் நிறைந்த பாதை, வேதனைகளும் சோதனைகளும் நிறைந்த பாதை, லட்சியமும் தேடலும் நிறைந்த பாதை, அன்பும் தியாகமும் நிறைந்த பாதை, விடுதலையும் மீட்பும் தரும் பாதை. இந்த பாதையில் இயேசுவோடு நாமும் அன்னையோடு இணைந்து பயணிப்போமா? அவர் காட்டும் புதிய பாதையில் நமது பயணத்தை தொடங்குவோமா? இதோ இந்த தவ நாட்களில் தினம் நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் அன்னையோடு இணைந்து நாம் கல்வாரி பயணத்தில் பங்கேற்பது தான். நாம் எத்தனை முறை பங்கெடுத்தாலும் நாம் வெற்றியை காண்போமே தவிர தோல்வி என்பதே நமக்கு கிடையாது.
யூதர்கள் இயேசுவை எதிர்த்ததற்கு காரணம் என்னவென்றால், இயேசு தம்மை இறைமகன் என்று சொல்லிக் கொண்டதுதான். ஆபிரகாம் பிறப்பதற்கு முன்னே நான் இருக்கிறேன் என்று இயேசு தம்மை பற்றி சொன்னபோது அதை கேட்டு அவர்கள் அவர் மேல் கற்களை எறிந்தார்கள். அவர்களின் கோபம் அவர்களை வெறி பிடித்தவர்களாக மாற்றியது. இறைவனின் நிபந்தனையற்ற அன்பை எடுத்துரைத்த இயேசுவை, பாவிகளுக்கு மன்னிப்பு வழங்கிய இயேசுவை, நோயுற்றவரை குணப்படுத்திய இயேசுவை அவர் சிலுவையில் அறைய முடிவு செய்தனர். உண்மையை சொன்னால், நன்மையை செய்தால் துன்பமே பரிசு என்பது தெளிவாகிறது. ஆம், என்ன நேரிட்டாலும் உண்மையை சொல்வோம், உரக்க சொல்வோம். எதை நாம் சொல்கிறோமோ இல்லையோ, ஆனால் உண்மையை சொல்வோம். அன்பிறைவா, இதோ இந்த அதிகாலை வேளை எங்களை தட்டி எழுப்பி புது கிருபை தந்து உம் செட்டைக்குள் எங்களை மறைத்து இரவு முழுவதுமாக எங்களை பாதுகாத்து எங்களை விடியலை காண செய்தமைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த நாளை எங்களுக்கு வாழ்வதற்காக நீங்கள் எங்களை தட்டி எழுப்பியிருக்கிறேன். இந்த நாள் முழுவதும் எங்களுக்கு ஏற்படும் இன்னல்கள், துன்பங்கள், எத்தனை இக்கட்டுகள் எல்லாவற்றிலிருந்தும் எங்களை விடுதலையாக்கும். நாங்கள் சந்திக்கும் நண்பர்களிடம் முடிந்தவரை எங்களால் அன்போடு பழக நாங்கள் ஆசிக்கின்றோம். பிறருடைய சுமைகளை நாங்கள் சுமக்க, பிறர்களுடைய அந்த பாதையில் நாங்கள் நடக்க ஆசிக்கின்றோம். எங்களுக்கு நீர் துணையாயிரும். யாருக்கெல்லாம் உமது உதவி தேவையோ அவர்களை ஆசிர்வதியும். விசேஷமாக துன்பத்தில், வேதனையில், வலியில், தனிமையில். ஆனால் தனிமை என்பது ஒரு கொடூரமான ஒரு வைரஸ் ஆண்டவரே. அதில் தனிமையில் வாழ்வோரை விசேஷமாக ஆசிர்வதியும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரவும், பகைமையிலிருந்து நீக்கி அவர்கள் நல்ல உறவு கொள்ளவும் மற்றும் நடந்ததை மறந்து விசேஷமாக அவர்கள் புதிய வாழ்வை, அந்த புதிய பாதை எங்களுக்கு நீ காட்டியது போல புதிய பாதையை தெரிந்து கொள்ளவும் பிறரை மன்னிக்கவும் நல்ல வரம் தாரும். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் அன்பு தோழி.